அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைமையின் சார்பாக வாரந்தோறும் நடைபெறும் கல்வி சிந்தனைகள் என்ற நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். வாரந்தோறும் கல்வி சம்பந்தமான தகவல்கள், விழிப்புணர்வுகள் மக்கள் மத்தியில் சென்று சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையிலே கடந்த வீடியோவில் பவர் பிஐ இலவசமாக கற்றுக்கொள்வது எப்படி, தேர்வு எழுதுவது எப்படி, அந்த தேர்விற்கான கட்டணம் எவ்வளவு, நாம் தேர்வில் ஒருவேளை தேர்ச்சி அடைந்தால் அந்த சர்டிபிகேட்டினுடைய கால அளவு எவ்வளவு, அந்த சர்டிபிகேட்டை நாம் பெறுவதன் மூலமாக, அந்த சான்றிதழை நாம் பெறுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்னென்ன என்பது போன்ற விஷயங்களை பார்த்து வந்தோம். இதை போன்று வேறு என்னென்ன சான்றிதழ் படிப்புகள் இருக்கிறது, சர்டிபிகேஷன்ஸ் இருக்கிறது, அதனை படிப்பதனால் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் என்ன என்பதை பற்றியான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக Microsoft சர்டிபிகேஷன்ஸ் என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றியான விஷயங்களைத்தான் இந்த வீடியோக்களில் நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நாம் கொடுத்திருக்கக்கூடிய, நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திரையில Microsoft learn dot Microsoft dot com credentials அப்படின்னு ஒரு பேஜ் நீங்க பாக்குறீங்க. இந்த கிரெடென்ஷியல்ஸ் அப்படின்றது முழுக்க முழுக்க சான்றிதழ் படிப்புகள், Microsoft ப்ரொவைட் பண்ணக்கூடிய சர்டிபிகேஷன்ஸ் லேர்னிங் பாத் இதுல இருக்கும். இதுல நீங்க பாக்குறீங்க Azure, Dynamics, Dynamics three sixty five, Microsoft three sixty five, Microsoft Defender, Microsoft Entra, Microsoft Fabric, Microsoft Power Platform, Office three sixty five, அதாவது வேர்ட், எக்ஸல், பவர் பாயிண்ட் நம்ம சொல்றோம்ல, அந்த Office three sixty five, Windows, Windows Server, இதெல்லாமே அதுக்கான ப்ராடக்ட். இதனை படிப்பதனால் கிடைக்கக்கூடிய ரோல்ஸ் என்ன அப்படின்றது administrator, A I engineer, app maker, business analyst, business owner அப்படின்னு ரோல்ஸ் ரிலேட்டடா இந்த சர்டிபிகேஷன்லாம் படிப்பதன் மூலமாக என்னென்ன ரோல்ஸ், என்னென்ன பதவிகள் கம்பெனிஸ்ல கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை இங்க கொடுத்திருப்பாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, நாம ஏற்கனவே கடந்த வீடியோல சொன்னது போல Microsoft சர்டிபிகேஷனை மூணு வகையா பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்னு பிகினர், இன்னொன்னு இன்டர்மீடியட், மூணாவது எக்ஸ்பர்ட். ஸோ நீங்க பிகினரை தேடுறீங்கன்னா அந்த பிகினர் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கலாம். இன்டர்மீடியட் வேணும்னா இன்டர்மீடியட் அப்படின்ற இதில் நீங்க பார்க்க முடியும். அடுத்தது அட்வான்ஸ் வேணும்னா அட்வான்ஸ்ல நீங்க பார்க்கலாம். என்ன மாதிரியான சப்ஜெக்ட்ஸை நீங்க தேடுறீங்க அப்படின்றதுல application development, artificial intelligence, business applications, data management, security, technical infrastructure இப்படின்னு அவங்க பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க ஏதாவது ஒரு டாப்பிக்கை எடுத்து, ஏதாவது ஒரு லெவல் எடுத்து, இல்லை ஏதாவது ஒரு ரோலுக்காக நீங்க படிச்சு நீங்க சர்டிஃபிகேஷனை நீங்க பெறுவதன் மூலமாக சிறந்த வேலை வாய்ப்புகளை பெற முடியும். அதுலேயும் குறிப்பாக சில பேசிக் மற்றும் இன்டர்மீடியட் சர்டிஃபிகேட்ஸை எப்படி பெறுவது அப்படின்றத இங்க நாம பார்க்கலாம். இதுல ஏராளமான, இந்த ஸ்கிரீனை பொறுத்தவரையும் ஏராளமான சர்டிஃபிகேஷன்ஸ் இதுல இருக்கு. இதுல நாம சென்ற வீடியோல பார்த்த பவர் பிஐ எந்த பிளாட்ஃபார்ம்ல வரும் அப்படின்னா Microsoft பவர் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு இதுல இருக்கு பாத்தீங்களா. இதை நீங்க கிளிக் பண்றதன் மூலமா நீங்க பார்க்க முடியும். இதுல ஏழு ரிசல்ட்ஸ் இருக்கு. பவர் பிளாட்ஃபார்ம் அப்படின்ற இதுல ஏழு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க ஒன்னு, ரெண்டு, மூணாவதுல நீங்க பார்க்கலாம் Microsoft certified Power B I data analyst associate அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய பவர் பிளாட்ஃபார்ம்லயே நிறைய இருக்கு. இந்த வீடியோல குறிப்பா ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா Azure அப்படின்ற அந்த பிளாட்ஃபார்ம். இந்த வீடியோல பவர் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு பிளாட்ஃபார்ம் Azure அப்படின்ற பிளாட்ஃபார்ம். அந்த Azure அப்படின்ற பிளாட்ஃபார்ம்ல என்னென்ன கோர்சஸ்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து நீங்க கூகுள் சர்ச் இன்ஜின் கொள்ள போறீங்க. அதுல நீங்க பார்க்க வேண்டியது Azure fundamentals அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கு, அதை கொடுக்குறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் Azure அப்படின்னா என்னன்றது உங்களுக்கு தெரியணும்ல. Azure அப்படின்றது ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம். இந்த கிளவுட் பிளாட்ஃபார்ம் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு நம்மளுடைய டேட்டா எல்லாமே கிளவுட்ல தான் ஸ்டோர் ஆகுது. நம்மளுடைய ஃபோனே எடுத்துக்கோங்களேன், ஒரு ten to fifteen years back நம்மளுடைய கான்டாக்ட் எல்லாம் எதில் சேவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஒன்று சிம்ல சேவ் பண்ணுவோம், இல்லைன்னா ஃபோனில் சேவ் பண்ணுவோம். சிம்ல ஒரு வேளை ஃபில் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்த கான்டாக்டை நம்ம எதில் சேவ் பண்ணுவோம், ஃபோனில் சேவ் பண்ணுவோம். ஒருவேளை சிம்மோ ஃபோனோ தொலைஞ்சிருச்சுன்னா, மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம நம்மக்கிட்ட இருந்த ஒட்டுமொத்த கான்டாக்டும் மிஸ் ஆயிரும். ஆனால் இன்னைக்கு உள்ள ரேஞ்சுக்கு வாங்க. இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு கான்டாக்டை உங்களுடைய ஃபோனில் சேவ் பண்ணுறீங்க, அது ஃபோனா சிம்மான்னு கேட்காது. ஏன்னா அது எல்லாமே உங்களுடைய மெயில் ஐடியில், அதாவது கிளவுடில் ஸ்டோர் ஆகுது. உங்களுடைய ஒரே மெயில் அக்கவுண்ட், அந்த மெயில் அக்கவுண்ட்ல கிளவுட் அக்கவுண்ட்ல ஸ்டோர் ஆகுது. குறிப்பாக சொல்றதா இருந்தா ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் உங்களுடைய கூகுள் அக்கவுண்ட்ல அது ஸ்டோர் ஆகுது. நீங்க ஒருவேளை உங்களுடைய ஃபோனையோ சிம்மையோ மிஸ் பண்ணினாலும் நீங்க இன்னொரு ஃபோன் வாங்கும்போது உங்களுடைய இமெயில் ஐடியை நீங்க கொடுக்கும்போது உங்களுடைய அக்கவுண்ட் மூலமா நீங்க ஆண்ட்ராய்டில் சைன்இன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லா கான்டாக்டும் வந்துடும், எதுவுமே மிஸ் ஆகாது. அப்போ முன்னாடி நாம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது ஸ்டோரேஜ். எந்த ஸ்டோரேஜ்? ஃபோன் அப்படின்ற ஸ்டோரேஜ், இல்லைன்னா சிம் அப்படின்ற ஸ்டோரேஜ். இன்னைக்கு நாம யூஸ் பண்றது கிளவுட் அப்படின்ற ஸ்டோரேஜ். அந்த கிளவுடுன்ற ஸ்டோரேஜ்ல ஒரு முக்கியமான ஸ்டோரேஜ் தான் Azure அப்படின்ற storage. A Z U R E, Azure அப்படின்ற ஸ்டோரேஜ். இந்த Azure அப்படின்ற ஸ்டோரேஜ்ல நாம யூஸ்வலாக நிறைய இடத்துல இதை நாம யூஸ் பண்ணுறோம். கிளவுட் அப்படின்ற பிளாட்ஃபார்மை நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறோம். நம்மளுடைய டேட்டா எல்லாமே எங்கே தான் போய் ஸ்டோர் ஆகுது? கிளவுட்ல தான் ஸ்டோர் ஆகுது. உங்களுக்கு இன்னும் புரிகிற வண்ணமாக நம்ம சொல்கிறதா இருந்தால், நம்மளுடைய கான்டாக்ட் மட்டும் இல்லை, நம்மளுடைய ஃபோட்டோஸும் கேலரியில் ஸ்டோர் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸும் கிளவுட்ல தான் ஸ்டோர் ஆகுது. இப்போ உங்களுக்கு திடீர்னு நீங்கள் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், ஒன் இயர் அகோ அப்படின்னு வரும், மெமரிஸ் அப்படின்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, நாலு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மெமரிஸாக உங்களுக்கு வரும். நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் சில நேரங்களில் மெமரிஸ் அப்படின்ற விஷயத்தை பார்க்க முடியும். இன்னைக்கு கூகுள் ஃபோட்டோஸ் அப்படின்ற அந்த ஆப்ஸ்லையும் உங்களால் இந்த கிளவுட் ஸ்டோரேஜினுடைய பயன்பாடை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி நம்மளை சுற்றி நம்மளுடைய டேட்டா எல்லாமே கிளவுட்ல தான் ஸ்டோர் ஆகுது. அந்த கிளவுட்ல ஒரு முக்கியமான ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம் தான் Azure அப்படின்ற பிளாட்ஃபார்ம். இப்போ Azure அப்படின்றத பற்றி படிக்கிறதுக்கான ஒரு ஃபண்டமெண்டல் கோர்ஸ் தான் Azure Fundamentals அப்படின்ற கோர்ஸ். அதை தான் நான் இங்கே டைப் பண்ணியிருக்கேன். Azure Fundamentals நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா Microsoft Certified Azure Fundamentals அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா Microsoft Certified Azure Fundamentals அப்படின்னு இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பார்க்க வேண்டியது, லாஸ்ட் கோர்ஸை பற்றி நாம சொல்லியிருந்தோம், பவர் பிஐ அப்படின்ற கோர்ஸ், அது ஒரு இன்டர்மீடியட் கோர்ஸ். Azure அப்படின்ற இந்த கோர்ஸ் ஒரு ஃபண்டமெண்டல் கோர்ஸ், அதாவது பிகினர் லெவலில் இருக்கக்கூடிய கோர்ஸ். இதில் நீங்கள் சிங்கிள் ஸ்டாரை நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா, இந்த கோர்ஸை பொறுத்தவரையும் பொதுவாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்டில் உள்ளவங்க படிக்கிறது ரொம்ப இலகுவான ஒரு விஷயம். ஏன்னா ஸ்டோரேஜை பற்றி நமக்கு ஓரளவு ஐடியா இருக்கணும், கிளவுடுன்னா என்னன்றது நமக்கு ஓரளவு ஐடியா இருக்கணும். இது எல்லாம் நமக்கு ஓரளவு ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சர்டிஃபிகேஷனை பெறுவது என்பது ரொம்ப இலகுவான ஒரு காரியம். அதில் அட் the glance அப்படின்றதுல அவங்க கொடுத்துருக்கிறது லெவல் பிகினர், எப்படி பவர் பிஐயில் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி இதுலேயும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒருவேளை இந்த கோர்ஸை முடிச்சிங்கன்னா, அதாவது Azure ஃபண்டமெண்டல்ஸை முடிச்சிங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் அப்படின்ற அந்த ஜாப் ரோலில் நீங்கள் போவீங்க. இதோடைய ப்ராடக்டோடைய பேர் Azure. அசூரில் தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி கடந்த வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரியே இதுலேயுமே prepare for exam, practice for exam, take exam அப்படின்னு இருக்கும். அதில் முக்கியமான டாபிக்ஸ் என்னெல்லாம் அப்படின்றத இதுலேயே சொல்லியிருப்பாங்க. கம்ப்யூட், நெட்வொர்க்கிங், ஸ்டோரேஜ், இந்த மூணு தான் அதில் இந்த சர்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். அதே மாதிரி இதில் உள்ள டாபிக்ஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியான டாபிக்ஸ். மொத்தமே மூணே மூணு டாபிக் தான் இருக்கும். இதை நீங்கள் ஒட்டுமொத்தமாக படிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் தான் ஆகும். ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் அப்படின்னாலும் இதோடைய சர்டிஃபிகேஷன் அப்படின்றது குளோபல் சர்டிஃபிகேட். இது வந்து ஒரு உலகத்தரமிக்க சர்டிஃபிகேட். நீங்கள் Azure பிளாட்ஃபார்மில் ஜாப் ரோல் போய் ஜாயின் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு சிறந்த ஒரு கோர்ஸ், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கக்கூடிய கோர்ஸ். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் இதை உட்கார்ந்து படித்து நீங்கள் சர்டிஃபிகேஷனும் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ஈஸியான கோர்ஸாக இருக்கும். இதனுடைய டாபிக்ஸ் வந்து கிளவுட் கான்செப்ட் என்ன, இதோடைய கான்செப்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா describe cloud concept, Azure architecture and service, Azure management and governance அப்படின்னு டேட்டா பேஸை பற்றி ஓரளவு ஐடியா இருக்கிறவங்களுக்கு இது இலகுவான ஒரு டாபிக்ஸாக இருக்கும். இதுக்கான டோட்டல் எக்ஸாமுக்கான டைம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் உட்காந்து எழுதுகிற மாதிரி இருக்காது, அதாவது அட்டன் பண்ணுற மாதிரி இருக்காது. ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் முடிச்சிட முடியும். இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய ரேட்டை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ரேஞ்சுக்கு வரும். பார்த்தீங்கன்னா three thousand six hundred and ninety one Indian rupee அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது அசூர் டேட்டா, இது அசூர் ஃபண்டமெண்டல்ஸ். இந்த மாதிரி இன்னும் சில கோர்சஸை பற்றி பார்க்கலாம். அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்ற இந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா எப்படி அசூர் ஃபண்டமெண்டல்ஸ் இருந்துச்சோ அதே மாதிரி அசூர் டேட்டா ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்ற இந்த சர்டிஃபிகேஷன் இது டேட்டா பேஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு சர்டிஃபிகேஷன். அதாவது உங்களுக்கு எஸ்கியூஎல் அப்படின்ற லாங்குவேஜை பற்றி ஓரளவு ஐடியா இருந்துச்சுன்னா இது ரொம்ப ஒரு ஈஸியான கோர்ஸ். நான் டேட்டா ரிலேட்டடான ரோல்ஸ்க்கு நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா this is a right course to learn. இதில் explore data concepts, relational data in Azure, non relational data in Azure, data analytics அப்படின்ற இந்த டாபிக்ஸ் எல்லாம் இருக்கும். இதுக்கான எக்ஸாம் ஃபீஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ், அதாவது நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ்ன்றது போன அசூர் ஃபண்டமெண்டல்ஸ் மாதிரியே தான் த்ரீ சிக்ஸ் நைன் ஒன், அதாவது three thousand six hundred and ninety one Indian rupees மட்டும்தான். இது ரெண்டாவது நான் சொன்னது. மூணாவது அசூர் ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் ஒன்று இருக்கு. இந்த அசூர் ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்றது எதை பத்தி சொல்ல வருதுன்னா, இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய எல்லா வேர்ல்டுமே ஏஐ பேஸ் பண்ணி தான் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. பிஐ அப்படின்னு பவர் பிஐ எப்படி பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு பார்த்தோமோ, ஏஐ அப்படின்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த உலகமும் இன்னைக்கு அதிகப்படியாக இயங்கிட்டு இருக்கு. நம்மளுடைய மொபைலை எடுத்துக்கோங்களேன். இந்த மொபைலில் நாம் ஏஐ யூஸ் பண்ணாத எந்த ஒரு ஆப்புமே இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் கூகுள் சர்ச் இன்ஜின். இந்த கூகுள் சர்ச் இன்ஜின் அப்படின்றது இன்னைக்கு ஏஐ அப்படின்றது கூகுள்லையுமே வந்துருச்சு. அதே மாதிரி கூகுள் அப்ளிகேஷன்ஸான டிரான்ஸ்லேட், லென்ஸ் இந்த மாதிரி உள்ள ஆப்ஸ்லையுமே நீங்கள் ஏஐ பார்க்க முடியும். ஏஐ அப்படின்றது ஒரு ஹியூமன் எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி ஒரு ரோபோவை செயல்பட வைக்கிறது, ஒரு ஏஐயை செயல்பட வைக்கிறது. பொதுவாக ஒரு ஹியூமன் அதாவது கேப்சர் பண்ணுவார், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார். அதே மாதிரி ஒரு ஏஐ ஒரு ரோபோ கேப்சரும் பண்ணிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கு ரிலேட்டடாக நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்.
ஏஐன்னா அப்போ ரோபோட்டிக்ஸ் அப்படின்ற கான்செப்டோடைய ஒரு அடித்தளமாக இன்னைக்கு வந்து ஏஐ அப்படின்றது இருக்கு. ஏஐ பொறுத்தவரை ரோபாட்டிக்ஸ் மட்டும்தானா அப்படின்னா அப்படின்னு இல்லை, எல்லாமே இன்னைக்கு ஏஐயா தான் இருக்கு. நம்மளுடைய ஃபேஸ் டிடெக்ஷன் இருக்கு பாருங்க, அது ஒரு ஏஐ தான். வாய்ஸ் ரெக்கக்னேஷன் இருக்கு பாருங்க, அது ஏஐ தான். பேட்டர்ன் போட்டு நம்ம லாக் பண்றோம் ஃபோனை, இதுவுமே ஒரு ஏஐ உடைய கான்செப்ட் தான். இப்போ நாம சொல்லக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேக்ரவுண்ட்ஸில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது ரிலேட்டடாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கும் ரொம்ப இலகுவாக புரியும். மற்றவங்களுக்கு இந்த டெர்மினாலஜிஸ் அப்படின்றது, இந்த வார்த்தை பதங்கள் அப்படின்றது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இதை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்வது சிறந்ததாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை இது தேவையில்லாமல் இருந்தாலும் உங்களை சார்ந்தவர்களுக்கு இது தேவையாக இருக்குன்றதுனால இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு நான் தொடர்றேன். இந்த இதில் Azure ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்றத பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் ஒரு பிகினர் லெவல் சர்டிஃபிகேட் தான். நான் சொன்ன இந்த வீடியோவில் நான் சொன்ன மூன்று விஷயங்களும் பிகினர் லெவல் சர்டிஃபிகேட் தான். இது ஏஐ ஃபண்டமெண்டல்ஸ் அப்படின்ற விஷயத்தை, ஏஐனா என்ன, ஏஐ டெக்னாலஜினா என்ன அப்படின்றத பற்றி ஓவராலாக படிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஏஐ பொறுத்தவரையும் டெக்ஸ்ட்டும் ரெக்கக்னைஸ் பண்ணணும், அதாவது நீங்கள் என்ன எழுதிருக்கிறீங்க அப்படின்றதையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும். அதே மாதிரி இமேஜையும் ரெக்கக்னைஸ் பண்ணணும், வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணணும், ஒரு ஹியூமனை ரெக்கக்னைஸ் பண்ணணும், டேபிளை ரெக்கக்னைஸ் பண்ணணும், எல்லாத்தையுமே இது இது இதுதான் அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஒரு டாகை கொண்டு வந்து காட்டுறோம், இந்த டாக் அப்படி காட்டும் போது இது டாக் அப்படின்றது ஏஐ ரெக்கக்னைஸ் பண்ணணும். ரெக்கக்னைஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் இது டாக் அப்படின்றது தரணும். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ்ல உள்ள டாக்ஸை காட்டுறோம், இது இந்த பிரீடு, இந்த இந்த இது இந்த வகையை சார்ந்தது அப்படின்னு ஏஐ என்ன பண்ணும், பிரிச்சு பார்க்கும், பிரிச்சு நமக்கு காட்டும். இதுக்கு எல்லாத்துக்குமே நாம ட்ரைனிங் கொடுக்கணும். அது சம்பந்தமான அடிப்படையான விஷயங்களை தான் Azure ஏஐ அப்படின்ற இந்த கோர்ஸில் நாம பார்ப்போம். இதனோட டாபிக்ஸை பத்தி பாருங்களேன். A I fundamentals overview, Azure A I fundamentals overview, ஏஐனா என்ன அப்படின்னு இந்த இதுக்குள்ள இந்த டாபிக்குள்ள நீங்க போனீங்கன்னா ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஏஐ கான்செப்ட், ஏஐயோடைய கான்செப்டோடைய பேசிக்ஸ் என்ன, ஃபண்டமெண்டல்ஸ் என்ன அப்படின்றதையும், ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் மெஷின் லேர்னிங் அப்படின்றத பத்தியும், fundamentals of Azure A I services, Azure என்ன மாதிரியான ஏஐ சர்வீசஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுது அப்படின்றத பத்தியும் நாம பார்க்க முடியும். அதே மாதிரி விஷன், கம்ப்யூட்டர் விஷன், ஏஐ எப்படி கம்ப்யூட்டர் விஷன் மூலமா ரெக்கக்னைஸ் பண்ணிக்குது அப்படிங்கிற விஷயங்களை செகண்ட் லெசன்லையும், நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் அதாவது என்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க. நாம இன்னைக்கு வாட்ஸ்அப்ல எல்லாருமே டைப் பண்றதுக்கு சோம்பேறி பட்டு நம்ம என்ன பண்றோம்னா வாய்ஸ் மூலமா டெக்ஸ்டா கன்வெர்ட் பண்ற ஒரு அப்ளிகேஷனை யூஸ் பண்றோம். சோம்பேறி பட்டுன்னு இல்லை, அந்த பயன்பாட்டை அந்த ஆப்பை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், கரெக்டா? ஸோ அந்த மாதிரி நாம சொல்ல சொல்ல அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக டைப் ஆகும். அதை என்எல்பியோடைய ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான் நாம யூஸ் பண்றது. நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங், நாம என்ன சொல்றோமோ அதை டெக்ஸ்டா மாத்துறது, இதுவும் ஏஐ உடைய ஒரு அப்ளிகேஷன். அடுத்தது document intelligence and knowledge mining, நாம அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, டாக்குமெண்ட் சம்பந்தமா ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ட்ரைனிங் கொடுக்கறது, நாலேஜை வந்து ஏஐக்கு கற்றுக் கொடுக்கறது, இது எல்லாமே அடுத்த லெசனில் நம்ம பார்க்குறோம். ஃபைனலாக இன்னைக்கு ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஒரு A I, generative A I, gen A I அப்படின்னு சொல்கிறாங்க. அது சம்பந்தமான விஷயங்களையும் இந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட இதோடைய எக்ஸாம் ஃபீஸும் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் யூஎஸ் டாலர்ஸ், அதாவது three thousand six hundred ninety one. இது எக்ஸாம் ஃபீஸ் மட்டும். இது எல்லாமே செல்ஃப் லேர்னிங் மோடு மட்டும்தான். இது நாம வெளியே போய் படித்தா அதுக்குன்னு சில ஃபீஸ் இருக்கும். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டும் அவங்களுடைய நாம்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக கற்றுக்கணும், செல்ஃப் லேர்னிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எந்த ஒரு ஃபீஸும் கட்டாமல் இலவசமாக நான் கற்றுக்கணும் அப்படின்னா இந்த லேர்னிங் பாத் அப்படின்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாத். அடுத்தது மூணு பேசிக் கோர்ஸை பற்றி பார்த்தோம். ஒரு இன்டர்மீடியட் லெவல் கோர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அது Azure A I engineer அப்படின்ற கோர்ஸ். கூகுளில் Azure A I engineer அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஏஐ ஒன் not two இதனுடைய கோர்ஸோடைய கோர்ஸோடைய கோட் வந்து ஏஐ ஒன் not two. இதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏஐ சம்பந்தமான ஏ டு Z எல்லாமே இந்த கோர்ஸில் நம்ம படிச்சிட முடியும். உங்களில் யாருக்காவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நான் படிக்கணும், சர்டிஃபிகேஷன்ஸும் நான் வாங்கணும், ஏஐ ரிலேட்டடாக தான் நான் ஜாப் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோர்ஸை நீங்கள் படிங்க. இந்த கோர்ஸ் உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சுன்னா Azure A I ஃபண்டமெண்டல்ஸ்ன்னு நான் இதுக்கு முன்னாடி சொன்னதை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் இது படிங்க. உங்களுக்கு ஏஐ துறையில் போகிறதுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான course. You can earn more salary from top M N C companies. அதனால இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான course. Azure A I engineer associate அப்படின்றது இந்த கோர்ஸோடைய பேரு. நான் நீங்க எதெல்லாம் ஆப்ல யூஸ் பண்றீங்களோ, ஆப்ல என்ன மாதிரியான ஏஐலாம் யூஸ் பண்றீங்களோ அதை உருவாக்குறது எப்படி, அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது எப்படி அப்படின்ற எல்லா விஷயங்களையும் இதில் சொல்லியிருப்பாங்க. Azure A I services அப்படின்றது ஃபர்ஸ்ட் டாபிக், ஏஐ விஷன் அப்படின்றது ரெண்டாவது டாபிக், மூணாவது என்எல்பி. இது எல்லாமே ஏஐ ஃபண்டமெண்டல்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது knowledge mining and A I search, அப்புறம் develop solutions of document intelligence, generative A I. அதில் நீங்கள் எதெல்லாம் ஃபவுண்டேஷனாக பார்த்தீங்களோ அதெல்லாமே இதில் டீப்பாக இருக்கக்கூடிய டாபிக். கிட்டத்தட்ட இது ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ், கிட்டத்தட்ட தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஹவர்ஸ் படிக்கக்கூடிய இந்த டாபிக். இது நாம் படிக்கிறது டூரேஷன் வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபார்ட்டி ஹவர்ஸ்னாலும் நம்ம அதை ஒரு நாளைக்கு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் நம்ம எடுத்து படித்தாலே we can earn the certification. Power பிஐலேருந்து நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காமனான விஷயம், Microsoft சர்டிஃபிகேஷனை பொறுத்தவரையும் தௌசண்ட் மார்க்ஸுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க எக்ஸாம்ஸ்.
Forty five to fifty five questions இருக்கும். அதில் செவன் ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்தால் நாம் பாஸ். செவன் ஹண்ட்ரட் எடுத்தால் தான் பாஸ், செவன் ஹண்ட்ரட் எடுத்தால் தான் சர்டிஃபிகேட்டும் நமக்கு கிடைக்கும். சிக்ஸ் நைன்டி நைன் எடுத்தாலும் பாஸ் மார்க் கிடையாது, சர்டிஃபிகேஷனும் கிடையாது. அது இது யார் படிக்கணும்னா, யார் இந்த மாதிரியான கோர்சஸில் நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களோ அவங்க இந்த கோர்ஸை படிக்கிறது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், இலகுவானதாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் நாலு வேரியஸ் சர்டிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. நாம் சொன்னது Azure அப்படின்ற பிளாட்ஃபார்மில் மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய அசூர்லேயே கிட்டத்தட்ட நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. பவர் பிளாட்ஃபார்மில் நிறைய இருக்குது. Microsoft three sixty five அப்படின்ற அந்த கேட்டகரியில் நிறைய கோர்சஸ் இருக்குது. இதெல்லாம் மைக்ரோசாஃப்டோடைய சர்டிஃபிகேஷன்ஸ் மட்டும்தான். இது இல்லாமல் நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. செல்ஃப் லேர்னிங்லேயே நாம் கற்றுக்கிற மாதிரி, எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கட்டுற மாதிரி சில சர்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அது இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் மாங்கோ டிபி அப்படின்ற டேட்டாபேஸ், அது ஒரு கிளவுட் டேட்டாபேஸ், இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான டேட்டாபேஸ். இது கிளவுட் பிளாட்ஃபார்மில் டேட்டாபேஸை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சம்பந்தமான ஒரு கோர்ஸ். அதுவும் இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு கோர்ஸ் தான், அதையும் நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி சேல்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்றது அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அதுவும் அது கிளவுட் ரிலேட்டடான ஒரு கோர்ஸ், அதையும் நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி நிறைய சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. அந்த சர்டிஃபிகேஷன்ஸை நீங்கள் வாங்குறதன் மூலமாக நீங்கள் ஒரு பிஇ கிராஜுவேட், பிஎஸ்சி கிராஜுவேட்டுன்னு மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக உங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டி மூலமாக உங்களுக்கு நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இது மாதிரியான கல்வி விழிப்புணர்வுகள் மற்றும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாணவரணியினுடைய யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் அதிகமான தகவல்களோடு உங்களை நாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.